Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய இருபத்தி நாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காம் வெள்ளி. பொதுவாக வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியல. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப மங்களகரமான நாளாக கருதப்படுது. அதுவும் மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆயிரம் மடங்கு ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமையாக கருதப்படுது. இந்த வெள்ளிக்கிழமை நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக வந்து உணவு சமைக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சமைக்கக்கூடாத நாளை நாள் ஒரு சில உணவுகள் இருக்குது, சமைக்க வேண்டிய உணவுகள் இருக்குது. ஸோ சமைக்க வேண்டிய சமைக்கக்கூடாத உணவுகள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளிக்கிழமை சமையலில் நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அனைவருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பெஷல் சமையல் செய்வோம். ஸ்பெஷலாக சமையல் செய்கிறோன்னு சொல்லிட்டு சமையலில் சேர்க்கக்கூடாத பொருட்களெல்லாம் சேர்த்துருவோம். அது நாளை நாள் செய்யக்கூடாது, கஷ்டம் வரும். கஷ்டம் வருவதற்கு இந்த பொருட்கள் சேர்க்கறது கூட ஒரு காரணம். உண்மையாலுமே சாப்பிட்றதுல இந்த பொருள் சேர்க்கறதுல கூடவா கஷ்டம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம் வருங்க. அதனால தான் வந்து ஆதி காலத்தில் பெரியவங்களாம் வந்து நாள் கிழமையை பார்த்து சமைப்பாங்க. ஸோ அதனால் நாளைய ஆடி வெள்ளிக்கிழமையில் சமையலில் சேர்க்கக்கூடாத பொருட்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை சேர்க்குற மாதிரி ஐடியா இருந்திங்கன்னா கண்டிப்பாக அதை சேர்க்காதீங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்குரிய ஒரு தெய்வீக நாளாக கருதப்படுது. எந்த கிழமையில நாம் வீட்டில் பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கேற்றி வழிபட வேண்டும். அதுவும் நாளை ஆடியுடைய நான்காவது வெள்ளி கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய் வெள்ளி வழிபாடு செய்யாதவர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி எனக்கூடிய செல்வம் குறையும் என்கின்ற நம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. எனவே தான் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சமைக்கும்போது சமையலில் சேர்க்கக்கூடாத பொருட்கள் வந்து சில இருக்குது. அது என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோ மூலிமா இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
இதை தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை என்பது ஆன்மீக ரீதியான சிந்தனைகள் மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாளில் இனிப்பான சம்பவங்கள் நடக்க இனிப்பான பொருட்களை சமைக்கிறது நாளை நாள் முறையாகும். இப்போ உதாரணத்துக்கு பொங்கல் வைக்கிறது, பாயாசம் செய்கிறது, இது போன்ற நெய்வேத்திய பொருட்கள் நாளை நாள் பண்ணி பூஜைக்கு பயன்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அதனை பகிர்ந்து சாப்பிடும் பொழுது இனிப்பையும் ஷேர் பண்ண மாதிரி ஆச்சு, மகிழ்ச்சியும் வந்து பெருகும். உணவு என்பது தெய்வீக விஷயம்தான். எல்லா வகையான உணவுகளும் ஒவ்வொரு விதத்தில் நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்குது. சரியான உணவு முறை இல்லாவிட்டால் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படு, ஆயுள் குறையும். அதுவும் வெள்ளிக்கிழமையில பொதுவாக நாளை நாள் சாம்பார் உருளைக்கிழங்கு செய்வது ரொம்ப சிறப்பு. சாம்பார் இல்லாத வீடுகளே வெள்ளிக்கிழமை நிச்சயம் பார்க்க முடியாது. ஆடியுடைய நான்காவது வெள்ளி நாளை நாள் சாம்பார் நிச்சயம் வந்து வைக்கணும். அந்த அளவிற்கு பருப்பு போட்டு செய்யப்படக்கூடிய ஒரு உணர்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது ஏன், எதுக்காக அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. துவரம்பருப்பு என்பது ரொம்பவே முக்கியமான ஒரு பருப்பு வகையாகும். துவரம்பருப்பு கொண்டு செய்யப்படக்கூடிய பொருட்களில் லக்ஷ்மி அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் நாளை நாளில் துவரம் போட்டு சாம்பார் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பல வகையான காய்கறிகள் சேர்த்து செய்யப்படக்கூடிய சாம்பார் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால் பல காய்களை நாளை நாள் பயன்படுத்துங்க. பல காய்களை போட்டு வைக்கப்படக்கூடிய சாம்பாரை சமைத்து ருசி பார்க்காம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தெய்வத்துக்கு படைத்து ருசி பாருங்க. நெய் சேர்த்து பூஜை அறையில் நெய்வேத்தியை படைத்து அதுக்கப்புறம் காகத்திற்கு படைத்து வந்தால் சகல விதமான பாவங்களும் நீங்கி செல்வ வளமும் பெருகும். அதனால் நாளை நாள் சாம்பார் செய்து ருசி பார்க்கறதுக்கு முன்னாடி அதை தெய்வத்துக்கு படைத்து காகத்துக்கு வைத்துட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றி நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமையில கட்டாயம் கசப்பான பொருட்களை சமைக்கக்கூடாது என்கிறது ஒரு நியதி உண்டு. கசப்பு மகிழ்ச்சியை குறைக்கும் என்பதாலும் நாளை நாளில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்கக்கூடாது என்பதனால நாளை நாள் பாகற்காய் போன்ற கசப்பான பொருட்களை சமைக்கக்கூடாது. அந்த வகையில் அகத்திக்கீரையும் நாளை வெள்ளிக்கிழமையில சமைக்கக்கூடாத ஒரு கீரை வகையாகும். பித்ருதோஷம் போக்கவும் பித்ருக்களுக்கு சாந்தி கொடுக்கவும் அகத்திக்கீரையை பசுவிற்கு தானம் கொடுக்கிறோம். அமாவாசையில அகத்திக்கீரை பசுவிற்கு தானம் கொடுத்து வந்தால் பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே ஆடி வெள்ளிக்கிழமை அந்த கீரையை பயன்படுத்தினா அது அசுபமாக கருதப்படுது. ஸோ நாளை ஒரு நாள் அகத்திக்கீரையை சமைக்கக்கூடாது. அதே போல் கசப்பான பாகற்காயையும் சமைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அகத்திக்கீரையில் ஒரு சிறு கசப்பு தன்மை காணப்படுது. எப்போதும் கசப்பான பொருட்களில் உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றி உடலை சுத்தமாக செய்யும். எனவே அடிக்கடி கசப்பான பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது நீதி. ஆனால் வெள்ளிக்கிழமையில இந்த கசப்பான பொருட்களை ஒரு நாள் தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அதுவும் நாளை நாள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மற்ற நாட்களில் தாராளமாக எவ்வளவு வேண்டுமானாலும் கசப்பை சேர்த்து ஆரோக்கியத்தை பெருக்க செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில மட்டும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை செய்ய வேண்டாம். நாளைய வெள்ளிக்கிழமை பயிறு வகைகள் போட்டு காரக்குழம்பு செய்வது, கசப்பான உணவுப் பொருட்களை சமைக்கிறது, அகத்திக்கீரை உபயோகிக்கப்படுவது போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்கணும். நாளை நாள் சாம்பார் வந்து செய்யுங்க, நிறைய காய்கறிகள் போட்டு செய்யுங்க, அதை தெய்வத்துக்கு படைங்க, அதுக்கப்புறம் காகத்துக்கு வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவிர்க்க வேண்டிய உணவுகள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உணவில் கூட இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நிறைய நாம் உணவு சார்ந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமும் சரி மன ஆரோக்கியமும் சரி நல்லா தெளிவாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இவ்வளோ நேரம் நாளை நாள் என்ன சமைக்கக்கூடாது என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ ஆடியுடைய நான்காவது வெள்ளி என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடியுடைய நான்காவது வெள்ளி அம்மன் வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த முறையில் வந்து செய்யலாம் என்று சொல்லப்படுது. அம்மன் கோவில்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில விளக்கு பூஜை செய்யப்படும். நீங்கள் விளக்கு பூஜையில் கலந்திருந்து நீங்கள் பூஜை செஞ்சுருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூஜை செய்யாமல் இருக்கிறவங்க ஆடி முடியறதுக்குள்ளே ஒரு வெள்ளியில் விளக்கு பூஜை செய்யணும். அதை நாளைய ஆடியுடைய நான்காவது வெள்ளி செய்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது. ஐந்து முக குத்து விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த குத்து விளக்குக்கு அர்ச்சனை பண்ணுவதுக்கு குங்குமம் தயார் பண்ணிக்கோங்க. நைவேத்தியத்துக்கு பொங்கல் பாயாசம் நான் சொன்னல ஏதாவது ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாழை இலை, தேங்காய், வெத்தலை பாக்கு, பூவு, அப்புறம் எண்ணெய் திரி இதெல்லாம் தேவைப்படும். இதை எல்லாமே தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணதை இதை உங்கள் பூஜையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்து வைத்துக்கோங்க. மாலையில் ஆறுலேருந்து எட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அம்மன் நேரம்தான். அந்த நேரத்தில் விளக்கு பூஜையை செய்யுங்க. இந்த விளக்கு பூஜையை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் மற்ற பெண்களோடு சேர்ந்து செய்யலாம். இல்லை நீங்கள் தனியாக தான் செய்ய முடியும் அப்படின்னா தனியாக கூட செய்யலாம். விளக்கை வந்து நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ரெடி பண்ணி பஞ்ச விளக்குகளையும் வந்து ஏற்றுங்க. அதாவது ஐந்து முகத்தை தான் பஞ்சமுகம்னு சொல்கிறேன். அந்த பஞ்ச தீபம் வந்து போட்டு விளக்கை ஏற்றுங்க. ஓ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மாதிரி அம்மன் தாய் போற்றி நூற்றி எட்டு இருக்கும். அந்த நூற்றி எட்டு பேரை சொல்லி குங்குமத்தால் விளக்குடைய தண்டில் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி தேங்காய் உடைத்து வெத்தலை பாக்கு, பழம், அப்புறம் நெய்வேத்தியம் இதெல்லாம் வந்து அந்த விளக்குக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் திருவிளக்கு பூஜை செய்தாலும் அம்மன் தாய் அந்த விளக்கு பூஜையை ஏற்றுக்குவாங்க.
ஆடியுடைய நான்காவது வெள்ளி நாளை நாள் விளக்கு பூஜையும் செய்யலாம். ஸோ இந்த வீடியோவில் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாளில் நாம் என்ன சமைக்கணும் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த சிறப்பான விஷயங்களை தெரிஞ்சு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.